Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் மிக முக்கியமான ஒரு புதிய திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மிக முக்கிய ஒரு புதிய திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து செயல்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வயதான ஓய்வூதியதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பை மத்திய அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் பாமர மக்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைவரும் பயன்பெறும் விதமாக மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை தற்போது செயல்படுத்தி வருகிறது. இது போன்ற திட்டங்களால் மக்கள் பலரும் பயனடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் பிரதான் மந்திரி வய வந்தன யோஜனா என்ற திட்டம் நாட்டின் மூத்த குடிமக்களுக்கு வருமானத்திற்கான மாற்று வழிகளை வழங்கும் காப்பீட்டுக் கொள்கை மற்றும் ஓய்வூதிய திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலமாக வயதான தம்பதிகள் அதிகபட்சம் 15 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டம் 10 வருட காலம் வரையறையில் உள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக மாதம், காலாண்டு, அரையாண்டு மற்றும் ஆண்டு அடிப்படையில் 1000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மத்திய அரசு தரப்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா வயதானவர்களுக்கு வய வந்தன யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா காப்பீட்டுக் கொள்கை மற்றும் ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 15 லட்சம் வரைக்கும் நீங்கள் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் மாதம் அடிப்படையில் அதே மாதிரி காலாண்டு, அரையாண்டு இந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா 1000 முதல் 10,000 வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மேலும் விவரங்கள் இதை பற்றி தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா வய வந்தன யோஜனா அப்படின்னு கூகுள் ப்ரௌசரில் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.